Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் ஒரு புத்தக ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். மகாபலிபுரம் உங்களுடன் வரும் ஒரு வழிகாட்டி. நிச்சயமாக வந்து இந்த புத்தகம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நீங்கள் முதல் முறையாக மகாபலிபுரம் போகிறீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மகாபலிபுரம் போனீங்க அப்படின்னா பல்லவர்களுடைய அந்த கலை நயம், பல்லவர்களுடைய சிறப்புகளை வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் மகாபலிபுரத்துடைய பெருமையை வந்து நம்ம உணர்வு பூர்வமாக வந்து உணர முடியும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த புத்தகத்தை நீங்களும் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ரூட் my book so இந்த வெப்சைட்டில் தான் வந்து நம்ம ஆர்டர் போட்டு இந்த புத்தகத்தை வாங்கியிருந்தோம். இந்த புத்தகத்துடைய விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ஐந்து ரூபாய் தாங்க. ஆனால் இது கொடுக்குற தகவல்கள் அப்படின்றது வந்து ரொம்பவே வந்து அபரிமிதமான தகவல்களை வந்து நமக்கு கொடுக்குது. ஒரு வழிகாட்டி அப்படின்றதுல எல்லளவும் வந்து சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்தில் ஓவியங்கள் மிக அருமையாக வந்து தீட்டப்பட்டிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ ஒவ்வொருவர் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான புத்தகம் அப்படின்றதை வந்து சொல்லலாம். இந்த புத்தகத்திலிருந்து ஒரு சில பக்கங்கள் உங்களுக்காக மகாபலிபுரம் பற்றின ஒரு கம்ப்ளீட் வியூவை இந்த ரெண்டே பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக அனைவரும் வாங்கி வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த புத்தகம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.